Hello all, welcome back to my channel. குழந்தைகளை காக்கும் pratyankira devi அப்படின்னு சொல்லியிருக்கேன். நான் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோலையும் எங்களுக்கு உண்மையாக நடந்துட்டு வர விஷயத்தை தான் சொல்லிட்டு வரேன். ஏற்கனவே என்னோடய வீடியோவில் பிரத்யங்கிரா தேவியை நாம் மனசார வேண்டுனா அவங்க நம்ம குழந்தைங்களுக்கு எப்போவுமே பாதுகாப்பாக இருந்துட்டு வருவாங்கன்னு சொல்லியிருக்கேன். இப்போது ஒரு ஃபோர் டேஸ் முன்னாடி எங்கள் வீட்டில் இன்னொரு அதிசயத்தை நடத்துனாங்க. என்னோடய குழந்தை அக்ஷரா, அவள் சனிக்கிழமை நைட் விளையாடிட்டு இருக்கும்போது இந்த கோல்கேட் பேஸ்ட் அட்டை இருக்குல்ல, இருபது ரூபா பேஸ்ட்டு, அதை எடுத்து அதில் இருந்து பேஸ்ட்டை எடுத்து போட்டு வெறும் மேல் அட்டையை மட்டும் நல்லா கிழிச்சி விளையாடிட்டு இருந்திருக்கா. நான் குழந்தை சும்மா விளையாடிட்டு இருக்கேன்னு விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தா அந்த அட்டையில் ஒரு பீஸை மட்டும் நல்லா மடித்து மூக்குள்ளே போட்டுட்டு இருக்கா. அது நல்லா போய் மூக்கில் சிக்கிக்கிட்டு இருக்குது. நானும் அதை கவனிக்கலை. அப்புறம் அவளே வந்து அம்மா மூக்கு அரிக்குது அரிக்குது அப்படி சொல்லிட்டு இருந்தா. நான் சும்மா அரிக்குதேன்னு நினச்சி விட்டுட்டேன். திருப்பி திருப்பி வந்து சொல்லிகிட்டே இருந்தா. சரி என்னன்னு பார்த்தா மூக்கு உள்ள அந்த அட்டை நல்லா போய் மாட்டிகிட்டு இருக்குது. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் எல்லாரும் சேர்ந்து என்னென்னமோ பண்ணுறோம், வரவே இல்லை அந்த அட்டை. அவளுக்கு தும்பல் கண்டினியூஸாக வருது, பட் அந்த அட்டை மட்டும் வரலை. நைட் டென் ஓ கிளாக் என் என்ன பண்ணுறதுனே தெரியல. பட் எங்களுக்கு பயம் இல்லை, சின்ன அட்டை தானே, அது தானாக ஊறி வெளியில் வந்துடும், இன்கேஸ் உள்ளே போச்சுன்னா கூட மோஷன் வழியாக வந்துடும்னு விட்டுட்டோம். அதுக்கேற்ற மாதிரி குழந்தையும் அழலை, அவள் பாட்டுன்னு விளையாடிட்டு தான் இருந்தா. நைட் சாப்பிட்டுட்டு படுத்துட்டோம். அவளும் வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிகிட்டே அப்படியே தூங்கிட்டா. நாங்கள் காலையில் அதுவே வந்துடும் நினச்சி விட்டுட்டோம். But morning four o'clock இருக்கும். குழந்த ரொம்ப வலிக்குது வலிக்குதுன்னு அழ ஆரம்பிச்சிட்டா. இதில் என்னென்னா அந்த அட்டை உள்ளேயும் போகாமல் வெளியவும் வராமல் நல்லா உள்ளே அந்த சதை வழியாக மாட்டிக்கிடுச்சு. நாங்களும் மூக்கு வழியாக ஊதி ஊதி பார்க்குறோம், அது வெளியில் வர மாதிரியே தெரியல. இதுக்கு மேலே வெயிட் பண்ணக்கூடாது, அது ரிஸ்க் ஆகும்னு நினச்சி ஒரு ஃபோர் தேர்ட்டி இருக்கும் ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டோம். எல்லா ஹாஸ்பிட்டலும் மூடி இருந்துச்சு. டுவெண்ட்டி ஃபோர் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அங்கே போனால் இஎன்டி டாக்டர்கிட்ட தான் நீங்கள் பார்க்கணும், நாங்கள்லாம் பார்க்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல எங்களுக்கு. கடைசியாக ஒரு ஹாஸ்பிட்டல் போனோம். அங்கே போனால் E N T specialist ten o'clock தான் வருவாங்க, இது எங்களால் எடுக்க முடியாது, குழந்தைக்கு மயக்க ஊசி போட்டு தான் எடுக்கணும், நீங்கள் ஸ்டான்லிக்கு கூட்டிகிட்டு போயிடுங்க, அங்கே உடனே பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. உண்மையிலே அப்போது தான் எங்களுக்கு அதோட சீரியஸ்னஸ் தெரிஞ்சுது. நாங்கள் சும்மா அட்டை தான்னு நினச்சோம், பட் அது எடுக்க முடியாத அளவுக்கு மாறும்னு நினைக்கல. ரிட்டன் வீட்டுக்கு வந்து ட்ரெஸ் மட்டும் மாற்றிட்டு சாப்பிட்டுட்டு ஸ்டான்லி கிளம்பிடலான்னு நினச்சோம். வீட்டுக்கு வந் நினச்சி வீட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா அங்கே போனால் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியாதுல்ல. ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டு நான் டேப்லெட்லாம் போட்டுட்டு காஃபி குடிச்சிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு கிளம்புறோம். குழந்தையும் வலிக்குது வலிக்குதுன்னு அழுதுகிட்டே இருந்தா. சரி லேட் பண்ணிடக்கூடாதுன்னு கிளம்பி வாசல் வரைக்கும் வந்துட்டோம். கடைசியாக நான் உள்ளே போய் அம்மா கிட்ட வேண்டிட்டு வந்தேன், என்னோடய குழந்தைய நீ தான் பார்த்துக்கணும், ஹாஸ்பிட்டலில் எல்லாமே நல்லபடியாக நடந்து நாங்கள் வீட்டுக்கு வரணும், குழந்தைக்கு எந்த வலியும் வராமல் அந்த வெளியில் அந்த அட்டை வந்து வெளியில் வந்துடணும் அப்படின்னு நான் வேண்டிட்டு வந்தேன். ஆனால் எங்கள் அத்தை மட்டும் சொல்லிகிட்டே இருந்தாங்க, மூக்கு வழியாக ஊதுனா வந்துடும், பட் நான் வந்துடும் அப்படின்னு. பட் நாங்கள் அதெல்லாம் ட்ரை பண்ணியும் வரலை. கடைசியாக எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பாட்டி இருக்காங்க. அவங்களுக்கு காது கூட சரியாக கேட்காது. வயசானவங்க, கோயிலில் வேலை செய்கிறவங்க. அவங்க அவங்கள போய் கூட்டிகிட்டு வந்தாங்க எங்கள் அத்தை. எனக்கு நம்பிக்கையே இல்லை, ஊதுனா வந்துடும்னு தோணவே இல்லை. லாஸ்ட்டாக ட்ரை பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ஸ்டான்லிக்கு கூட்டிகிட்டு போயிடலான்னு தான் இருந்தோம். பட் அதிசயம் அங்கே தான் நடந்துச்சு. அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் பார்த்து இது இங்கே எடுக்க முடியாது, நீங்கள் ஸ்டான்லிக்கு போயிடுங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டாங்க. ஆனால் அந்த பாட்டி வந்து ரெண்டு தடவை தான் ஊதுனாங்க மூக்குக்குள்ளே. அந்த அட்டை அவ்வளோ வேகமாக வெளியில் வந்து விழுந்துச்சு. உண்மையிலே இது எங்களுக்கு அவ்வளோ பெரிய அதிசயம்தான். நீங்கள் நினைக்கலாம் இது சின்ன விஷயம், இதுக்கு போய் எதுக்கு இவ்வளோ பயப்படுறாங்கன்னு. பட் ஒரு குழந்தையோட அம்மாவாக இருந்து பார்த்தா தான் தெரியும் அதோட வலி. ஒரு சின்ன முள் குத்துனா கூட தாங்க முடியாது. நான் pratyankira devi கிட்ட போய் மனசார வேண்டிட்டு வந்து கொஞ்ச நேரத்திலேயே எந்த வலியும் இல்லாமல், எந்த அலைச்சலும் இல்லாமல் அம்மா என்னோடய குழந்தைக்கு சரிப்படுத்திட்டாங்க. இது மாதிரி அதிசயம் நிறைய அடிக்கடி எங்கள் வீட்டில் நடந்துட்டு தாங்க இருக்கும். அம்மாவை முழு மனசோட நாம் கும்பிட்டா எல்லாமே நல்லதே நடக்கும். உங்கள் குழந்தைக்கு ஏதாவதுன்னா pratyankira devi கிட்ட மனசார வேண்டிக்கோங்க. வேண்டின கொஞ்ச நேரத்திலே அவங்க சரிப்படுத்திடுவாங்க.